omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நமது அன்னை ஆதி பராசக்தியின் அருள்வாக்கு. அதன்படி உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்கிக் கொண்டே இருக்கிறது. அம்மாவின் அருளால் எல்லாரும் எல்லாம் நல் எல்லா மனக்குறையும் நீங்கி எல்லாரும் நன்றாக இருக்கிறோம் சக்திகளை. செவ்வாடை குடும்பம் அனைவருக்கும் வணக்கம் சக்தி. அம்மா நடத்திய அற்புதம் ஒன்றை சொல்ல இருக்கிறேன் சக்தி என்று. அம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதம் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நட நடத்திய அற்புதத்தை சொல்ல இருக்கிறேன் சக்தி. ஆஹ் தளி என்ற ஊருக்கு, உடுமலை அருகே தளி என்ற ஊரில் மணியம்மாள் என்பவள் நம்மளது உடுமலைப்பேட்டை சக்தி பீடத்துக்கு கருவறை பணிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது பேத்தி தனக்கு குழந்தை இல்லையே என்ற வருத்தத்தை தெரிவித்தவுடன், என்னுடன் வா, அமாவாசை அன்று வந்து உடுமலைப்பேட்டை சக்தி பீடத்தில் உன்னால் முடிந்த பணியை செய், பணி செய்துவிட்டு நம் அம்மாவிடம் வேண்டிக்கொள், கண்டிப்பாக உனக்கு குழந்தை வரம் அம்மா ஆதிபராசக்தி தருவார்கள் வா என்று அழைத்துள்ளார்கள். அவர்களும் அவர்கள் பேத்தியை அழைத்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமாவாசை அன்று வந்து வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள் சக்தி. அம்மா எனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும் அம்மா, நீங்கள் தர வேண்டும் என்று அந்த பெண் அம்மாவிடம் அழுது கேட்டு கேட்டுட்டு பணி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு வருஷத்தில் அம்மா நமது அம்மாவின் கருணையினால் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த குழந்தை, அந்த பெண்ணுக்கு நந்தினிக்கு ஆண் குழந்தை ஒன்று அம்மா வரப்பிரசாதமாக கொடுத்துள்ளார்கள். அந்த குழந்தை பிறந்தது மிகவும் எல்லாருக்கும் சந்தோஷம்தான் சக்தி. ஆனால் அந்த குழந்தையின் ஆஹ் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண்டையில வந்து நீர் கட்டி இருந்திருக்குன்னு சக்தி. அந்த குழந்தைய அடிக்க ஒரு தடவை அழுதுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்காங்க. நாற்பது நாட்கள் ஆன அந்த குழந்தைக்கு தலையில் நீர் கட்டி கரெக்டாக இந்த இடத்தில் தையல் போட்டிருந்தது சக்தி. இப்போ ஆலயத்திற்கு எடுத்து வந்திருந்தார்கள், பார்த்தேன். பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இந்த இடத்தில் இவ்வளவு நீளம் தையல் இருந்ததுங்க அந்த குழந்தைக்கு. நாற்பது நாள் குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டும். எப்படி அத எல்லாரும் டாக்டரும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க வந்து எல்லாரும் கையெழுத்து போட்டுருங்க, நாங்க வந்து உறுதியா சொல்ல முடியாது, அது ஆப்ரேஷன் பண்ணி ஜெயித்தால் ஜெயித்ததுதான், இல்லை என்றால் நீங்கள் எங்களை எதுவும் நினைக்க வேண்டாம், எல்லாரும் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி டாக்டர் எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டாங்க. அப்ப எல்லாரும் அழுகிறார்கள், அம்மா நீ கொடுத்த குழந்தை அல்லவா, கொடுத்து விட்டு இப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு மண்டையில நீர் கட்டி நாற்பது நாள் குழந்தை, அதை ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தை மறுபடியும் எங்க கைக்கு வேணும், நீங்க தானே கொடுத்தீங்க அம்மா அப்படின்னு எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிருக்காங்க சக்தி. உம் நான் அந்த மணியம்மாள் அவங்களும் அழுதுருக்கிறாங்க. நவம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் நடக்குது. கோயம்புத்தூர் ஜிஹெச் ஜிஹெச் மருத்துவமனையில. அப்போ அழுதுட்டே இருந்திருக்காங்க. இந்த குழந்தைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இரவே பன்னெண்டு மணியில இருந்து அஹ் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க கூடாது, எதுவும் கொடுக்க வேண்டாம், காலையில பத்து மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கும்போது பச்சை குழந்தை பாத்துக்கோங்க சக்தி, நாற்பது நாள் குழந்தைக்கு எதுவுமே கொடுக்க கூடாது என்றால் எப்படி சொல்லுங்க சக்தி. அம்மா அழுதுட்டே இருந்தது, அந்த குழந்தை அழுதுட்டே இருந்தது சக்தி. விடிய காலைல மூணு மணி அவங்க அந்த மணியம்மாள் என்பவர் அழுதுகொண்டே, அம்மா நான் உனக்கு பணி செய்ய வந்துட்டே இருக்கிறேனே அம்மா, இப்படி ஒரு குழந்தையும் கொடுத்து விட்டு அதுக்கு தலையில ஒரு நீர் கட்டி கொடுத்து இப்படி எங்களுக்கு ஏனம்மா இவ்வளவு கஷ்டம், எதுக்கம்மா எங்களுக்கு இவ்வளவு துயரம், நாங்கள் உங்களை நம்பி அல்லவா இருக்கிறோம் அம்மா, நீதான் வந்து இந்த குழந்தைய காப்பாத்தி கொடுக்கணும், நீங்க கொடுத்த குழந்தையம்மா காப்பாத்தி கொடுங்கம்மா என்று வாங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லி அழுதுட்டே இருந்திருக்காங்க சக்தி. அவங்களுக்கு வந்து படிக்க தெரியாது, மூல manthiram நூத்தி எட்டு எல்லாம் சொல்ல தெரியாது. அதனால அம்மா வாங்கம்மா வாங்கம்மான்னு மட்டும் அழைச்சிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டா ஒரு மூணு மணி இருக்கும்னு சொல்றாங்க, மூணு முப்பது இருக்கும். மூன்றரை மணிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வயசு பெண் ஃபுல் செவ்வாடையுடன் வந்து ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து புது கட்டிடமா, அந்த மூணு மாசம் தான் ஓப்பன் ஆச்சு அந்த குழந்தை அந்த அந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி புது கட்டிடம், அந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சு புதுசா இருந்தது. அந்த தூண் அருகில நல்ல ரெட் கலர், ஃபுல் ரெட் கலர்ல பதினஞ்சு வயசு அளவுதான் அந்த பொண்ணுக்கு இருக்கும். ஆஹ் நின்னுட்டு அந்த குழந்தைய அப்படி குடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அம்மா கையை ரெண்டையும் நீட்டி இருக்காங்க. அந்த பொண்ணு கையை ரெண்டையும் நீட்டி குழந்தைய குடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நல்லா நீட்டி, ஏன்னா அவங்க தூங்கவில்லை இல்லையா, தூங்கி இருந்தா கணவன் கூட சொல்லலாம், தூங்கவில்லை சக்தி அப்படிங்கிறார்கள். அம்மா சாட்சியாக நான் சொல்வது உண்மை, நான் பார்க்கிறேன் அந்த பெண்ணை. ஆஹ் மூணு முப்பதுக்கு கையை நீட்டிக்கொண்டு அந்த குழந்தையை குடு என்று கேட்கிறார்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலைப்படாதே என்று சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வாய் வார்த்தை வரல, அழுகுறாங்க. பக்கத்துல எல்லாரும் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எடுத்து சொல்ல முடியல, அங்க ஒரு பொண்ணு நிக்குதுன்னு சொல்ல முடியல. இவங்களுக்கு மட்டும் அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க செஞ்ச அந்த பணிக்கு அம்மா காட்சி கொடுத்து கவலைப்படாத, நான் இருக்கேன், அம்மா இருக்கேன், நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சக்தி. அந்த குழந்தையும் கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு அப்புறம் அப்படியே அவங்க அழுதுட்டே உட்காந்துருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தைய கேட்டு மறைஞ்சிட்டாங்க. நான் பாத்துக்கிறேன் அம்மா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. காலையில பத்து முப்பதுக்கு ஆபரேஷன், பத்து மணிக்கு அந்த குழந்தைய உள்ள எடுத்து போயிருக்காங்க. ஆனா எதுவும் பால் எதுவுமே கொடுக்கலைங்க சக்தி. ஆனா அந்த மூணு முப்பதுக்கு அந்த செவ்வாடையுடன் பதினைஞ்சு வயசு பெண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட அழுகை நின்று விட்டதாம் சக்தி. அம்மா வந்து நான் பாத்துக்கிறேன், குழந்தைய என்னிடம் கொடுத்து விடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த குழந்தையின் அழுகை நின்று விட்டது. காலையில பத்து மணி வரை அழுகவே இல்லைங்களா. ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போக வரைக்கும் குழந்தை அழுகவே இல்லைங்களா சக்தி. என்ன ஒரு அற்புதம், அதிசயம். நம் தாய் அந்த குழந்தையை வாங்கி வைத்துக் கொண்டார்கள். அத அந்த ஆபரேஷன் தியேட்டருக்கு போய் உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சக்தி அம் படியை கிட்ட உட்கார்ந்து இருக்கிறாங்களா, அமர்ந்திருக்காங்களாம். கண்ணுல அப்படியே பாக்குறாங்க சக்தி, பெரிய நாகம் படம் எடுத்துக்கொண்டு சர்ரு என்று வந்து கொண்டு இவங்களுக்கு பக்கத்துல எல்லாரும் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாங்களா சொல்லலாம். அப்புறம் நாகம் நாகம் வருகிறது, நாகம் பாம்பு ஒன்று வருகிறது வருதுன்னு சொல்லி சொல்லனா அவங்களுக்கு பேச்சு வரலையா. இவங்களுக்கு நல்லா அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. சர்ருன்னு நேரம் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போச்சுங்களாமா சக்தி.
அப்படியே அழுதுட்டே சொல்றாங்க, பதட்டே சொல்றாங்க, நான் சொல்வது அத்தனையும் அம்மாவின் சத்தியமாக உண்மை என்று எல்லாரிடமும் சொன்னார்கள் சக்தி. சக்தி பீடத்தில் அப்படியே பெருசா படம் எடுத்துட்டு நாகம் வேகமா ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள உள்ள போயிடுச்சுங்க. பத்து மணிக்கு உள்ள போயிடுச்சுங்க. போனதுக்கு அப்புறம் பத்து முப்பது அளவில் நல்லபடியா ஆபரேஷன் எல்லாம் நடந்து முடிந்து அந்த குழந்தைய அவங்க பதினொன்றரை ஒரு பன்னெண்டு மணி அளவில் தான் வெளியில் கொடுத்து அந்த குழந்தைக்கு பால் தாய்ப்பால் கொடுங்கள் என்று கொடுத்திருக்கிறார்கள் சக்தி. அம்மா எவ்வளவு அதிசயம், எவ்வளவு அற்புதங்கள் பண்ணியிருக்கிறார்கள் பார்த்தீங்களா சக்தி. இது அம்மாவின் அருள்வாக்கு ஒன்று. என்ன என்று கே என்னென்றால் எல்லாருக்கும் தெரிஞ்சதே, மகளே நீ செய்யும் தொண்டும் தர்மமும் உன்னை மட்டும் இல்லை மகளே, உன் வம்சத்தையும் நான் காப்பாற்றுவேன் என்று அன்னையின் சொன்ன அருள்வாக்கு உண்மையே, சத்தியமே சக்தி. அது போன்று அவர்களுடைய மகள், மகளினுடைய பேத்தி, பேர குழந்தை, கொள்ளு பேத்தி, அந்த வம்சத்தையே அம்மா காப்பாத்தி இருக்காங்க சக்தி. எப்படி ஒரு பெண்ணாக சென்று மூணு முப்பது அளவிலும் பத்து மணி அளவில் ஆபரேஷன் தேட்டரத்தில் தேட்டருக்குள் நாகமாகவும் சென்று அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றி இன்று அந்த குழந்தை நன்றாக இருக்கிறது சக்தி. ஆஹ் கோவிலுக்கு எடுத்து வந்தார்கள். வந்து அம்மாவுக்கு குளிர்ச்சி அபிஷேகம் செய்தார்கள். அந்த குழந்தைக்கு பேர் சூட்டினார்கள். அந்த குழந்தை இப்பொழுது நன்றாக இருக்கிறது. ஆனால் தையல் மட்டும் இப்படி கொஞ்சம் வீக்கமாக பெருசா தெரிஞ்சதுங்க சக்தி. என்னிடம் காண்பித்தார்கள். அது பார்த்ததும் எனக்கு ரொம்பவும் அதிசயம், ஆச்சரியம். எப்படி ஒரு பச்சை குழந்தைக்கு நாற்பது வயசு நாற்பது நாளே ஆன அந்த குழந்தைக்கு ஆபரேஷன் செய்த அம்மா இப்படி அந்த உயிரை கொடுத்து இன்றைக்கு நன்றாக வைத்திருக்கிறாள் என்றால் அம்மாவின் ஆஹ் அற்புதங்களை என்னவென்று சொல்வது சக்தி. அப்படி நம்பவரை நம்பி அம்மா நீ என் கூட தான் இருக்கிற வாமா, manthiram நூத்தி எட்டு படிக்க தேவையில்லை, ஆயிரத்தி எட்டு படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது, எனக்கு வாமான்னு கூப்பிட மட்டும்தான் தெரியும், எனக்கு மூல manthiram கூட சொல்ல தெரியாது, ஏன்னா எனக்கு படிப்பு இல்லை அப்படின்னு அந்த அம்மா அழுகுறாங்க. வாமான்னு கூப்பிட்டேன், மூணு முப்பதுக்கு வந்து காட்சி கொடுத்து குழந்தைய கொடு நான் பாத்துக்கிறேன் என்று வாங்கி என் பே கொள்ளு பேத்தி பேரனை காப்பாத்தி கொடுத்தார்கள் என்று அழுது கொண்டே அந்த தாயார் சொல்லி அழுது கொண்டே சொன்னார்கள் சக்தி. அதான் அம்மாவின் அருள்வாக்கு ஒவ்வொன்றும் சத்தியமே, ஒவ்வொன்றும் உண்மையே. அம்மா அதன்படியே நம்ம எல்லாம் காத்து காப்பாற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் சக்தி. இன்னும் பல அனுபவங்கள் நிறைய அம்மா ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய அற்புதங்கள் இன்றைய நிமிஷம் வரைக்கும் அம்மா நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் சக்தி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீட்டில் நடந்த அம்மா நடத்திய அற்புதங்களையும் சொல்வதற்கு பாக்கியத்தை கொடுத்த என் அன்னை ஆதி பராசக்திக்கும் என் குரு அம்மாவுக்கும் குருவடி சரணம், திருவடி சரணம் அம்மா. omsakthi பராசக்தி. அடுத்த வாரம் மறுபடியும் வரேங்க.
omsakthi மிக்க நன்றி சக்தி.
omsakthi.
அம்மா வந்துட்டு மந்திரங்கள் சொல்லிதான் அழைக்க வேண்டும் இல்லை, மனதார நினைத்தாலே அம்மா முன் வந்து நிற்பாள். அற்புதமான ஒரு நிகழ்வு சக்தி, பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
சக்தி ஐயா பழனிமுருகன் ஐயா, நாம் தொடர்ந்து பேசுவோம்.
குரு வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, குரு நலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, குரு குலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, குரு அருளால் அனைத்து உயிர்களும் இன்புற்று நீடூழி நீடூழி வாழ்க வாழ்கவே. ஓம் ஓம் சக்தியே, omsakthi. ஓம் சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான சக்தி வணக்கங்கள். முதலில் மகள் கவிதா அவர்களுக்கு நாம் அனைவரும் நல்லதொரு பாராட்டினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நல்ல பக்க காலங்கள்ல குறுகிய காலத்திற்குள்ள நடந்த நடத்திய அம்மாவுடைய அற்புதங்களை அவர்கள் தொடர்ந்து எடுத்து சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இன்று சொன்ன அனுபவம் உண்மையிலேயே நம்மளை மெய்சிலிர்க்கத்தான் வைத்திருக்கிறது. எப்படியோ நான் தேர்ந்தெடுத்துக்க வைக்கப்பட்டிருக்கும் தலைப்புகளுக்கும் கட்டுரைகளுக்கும் பெரும்பாலும் ஒத்துப்போகின்ற விஷயம், மற்றவர்கள் பேசுகின்ற விஷயம் இருக்கிறது. அதுபோல இன்று கூட நான் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தது ஒரு மருத்துவ அற்புதம்தான், மருத்துவ அற்புதம்தான். அதே போல மகிழ்ச்சி கவிதாவும் மருத்துவ அற்புதத்தைத்தான் குறித்து பேசினார்கள். இருக்கட்டும், அம்மாவுடைய அற்புதங்களை தொடர்ந்து அவர்கள் பகிர வேண்டும். இப்பொழுது நான் இந்த மருத்துவ அற்புதத்தை உங்களுக்கு சொல்ல விடுகின்றேன். omsakthi. இந்த கட்டுரையை எழுதியவர் பக்தர் மட்டுமல்ல, ஒரு மருத்துவரும் கூட. அது எம்பிபிஎஸ் படித்த டாக்டர். அவரை உங்களுக்கு பெரும்பாலானவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. அன்னையினுடைய ஆலயத்திலேயே ஆதி காலத்திலேயே மருத்துவமனை துவங்குற காலத்திலிருந்தே மருத்துவ தொண்டினை ஆற்றி வருகின்ற டாக்டர் எஸ் சக்திதாசன் அவர்கள்தான். omsakthi. சாதாரண பக்தர்கள், சாதாரண தொண்டர்கள் ஒரு மருத்துவ அற்புதத்தை பற்றி குறிப்பிடுவதற்கும் ஒரு மருத்துவரே அந்த அற்புதத்தை பற்றி தெளிவாக விவரமாக சொல்வதற்கும் கொஞ்சம் சிறிது வித்தியாசம் உண்டு. அந்த விளக்கத்திலே நமக்கு முழு நம்பிக்கை ஏற்படுவதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த முறையில் அவர் எழுதிய அந்த அற்புதத்தை தருகின்றோம். இந்த கட்டுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத இதழிலே பக்கம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் வந்திருக்கிறது. omsakthi. கட்டுரைக்கு வருவோம். தர்ம தர்மபுரி மாவட்டம், அப்ப கிருஷ்ணகிரியா பிரிக்கல, கிருஷ்ணகிரி தாலுகாவில் அமைந்துள்ள கே கொளத்தூர் என்று ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்பவர் தான் விஜயலட்சுமி சந்திரப்பா தம்பதிகள். அவர்களுக்கு பிறந்த இரண்டாவது மகன், ஒன்றரை வயது குழந்தையின் பெயர் சதீஷ் பாபு. முதல் மகனுக்கு நாலு வயது ஆகிறது, பெயர் ஸ்ரீதரன். சரி, ரெண்டு பசங்க, ரெண்டு சின்ன பிள்ளை, நாலு வயசுல ஒண்ணு, ஒன்றரை வயசுல ஒண்ணு. சந்திரப்பா விஜயலட்சுமி என்ன ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஊர்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரிய சூலாமலை ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தின் உறுப்பினர்கள். இன்னும் நிறைய பேர் உள்ளூர் மன்றத்துக்கே நம்ம உறுப்பினர் அது கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மன்றத்துக்கு போய் வழிபாடு பண்றாங்க. சந்திரப்பா இருபத்தெட்டு கிலோமீட்டர் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணகிரியில், அவர் ஊர் வந்து கே கொளத்தூர், அது கிருஷ்ணகிரி இருபத்தெட்டு கிலோமீட்டர். ஒரு லாட்ஜில் வேலை பார்க்கிறார், சாதாரண லாட்ஜ். காலையில வேலைக்கு செல்பவர் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறைதான் வீடு திரும்பும் பழக்கம் உடையவர். அவர் டியூட்டி அந்த மாதிரி. பதிமூணு ஆறு தொண்ணூத்தி நாலு பதிமூணு ஆறு தொண்ணூத்தி நாலு ஆறாம் மாசம் கட்டுரை வெளி வந்தது பத்தாம் மாசம், நாலு மாசத்துக்கு முன்னால். அந்த குளத்தூர்ல அவ தனது வீட்டுல வச்சுட்டு விஜயலட்சுமி வந்து தன்னுடைய ஒன்றரை வயது குழந்தையை சதீஷ் பாவை மடியில் வைத்துக் கொண்டு அருகாமையில் இருந்த ஒரு பெண்ணோடு பேசிக் கொண்டிருக்கிறார். குழந்தையின் குழந்தை கொஞ்சம் சேட்டை ஒண்ணுமில்ல, மடியிலிருந்து இறங்கணும், அங்க போகணும், அங்க அதுக்கு அடம்பிடிக்காமல் குழந்தையை மடியிலிருந்து இறக்கி விட்டு பேச்சை தொடர்கிறார். இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இவருக்கு என்னன்னாச்சு, முதல்ல பிறந்தது ஆம்பளை பையன் இல்லையா, நாலு வயசுல பையன் இல்லையா, இது ரெண்டாவது பையனும் பிறந்தா பிறந்துட்டு அது பெண் குழந்தையாவே நினைச்சு பெண் குழந்தைக்கு பாராட்டுற மாதிரி பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. அந்த சின்ன குழந்தைக்கு தலைப்புல தலையில பூ வச்சு பொட்டு வச்சு இருக்காங்க. முடி எடுக்கிற பெண் குழந்தை மாதிரி ஆகுங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பேச்சு ஆர்வத்தில் குழந்தை கத்துகிற சத்தம் பொறுக்க இயலாமல் தலையில் சூடியிருந்த பூவையும் அதை வைத்து பின்னி இருந்த பெரிய ஹேர் பின்னையும் குழந்தையின் கையில் கொடுத்து விளையாட விட்டு பேச்சை தொடர்கிறார்கள். எவ்வளவு குசும்பு! விளையாடுறதுக்கு கொடுக்க வேற எதையே கிடையாதா? ஆனா விதி செய்யும். குழந்தை அழுது போய் அம்மா பேச்சு சுவாரஸ்யம் அப்படி இருக்குது. பொதுவாகவே குழந்தை அக்கறையோடு இருக்கணும். ஆனா விதி கண்ணை மறைக்குது, குற்றம் சொல்லக்கூடாது. சரி, அதை எடுத்து விளையாடும் போது அதை என்ன பண்ணிடுது, எதிர்பாராத விதமாக அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு கொடுத்து திரும்பி பார்த்தா குழந்தை கையில பூ மட்டும்தான் இருக்கு, அதுல பின்ன காணும். ஹேர் பின்னு சொல்லுவாங்க இல்லையா, தலையில் வைத்து பின்னவது ஊசி காணவில்லை. ஹேர் பின் ஒரு மூணரை சென்டிமீட்டர் நிலையம் உடையது. ரெண்டையும் சேர்த்து நிறுத்தம்னா ஒரு அஞ்சரை சென்டிமீட்டர் வரும். ஊசியின் இரண்டு பக்கமும் நீல வர்ணம் பூசப்பட்டுள்ளது. ஹேர் பின்னின் ஒரு பக்க முனை கூர் மழுங்கி இருக்கிறது. வளைவா ரெண்டு பக்கம், மற்ற ரெண்டு பக்கத்துல ரெண்டும் கூறா உள்ளது. அந்த நீல நிறத்தில் வர்ணத்தில் உள்ள சில சுவடுகள் மட்டும் குழந்தையின் உதட்டிலே தெரிகிறது. அந்த ப்ளூ கலர் இருக்குல்லையா, வாயில வச்சுட்டே இருக்கு இல்லையா, அதனால அந்த ஹேர்பினுடைய ப்ளூ கலர் வாயில தெரியுது. விஜயலட்சுமி அலறி பிடித்துக் கொண்டு அங்கும் இங்கும் ஹேர்பின்னை தேடுகிறார்கள். குழந்தை விழுந்தி இருக்குமோ என்று பயம் அவங்களுக்கு வந்துட்டு சந்தேகம் வந்துட்டு, அவ்வளவு பெரிய ஹேர்பின்னை ஒன்னரை வயது குழந்தை எப்படி விழுங்கி இருக்க முடியும்? சரி, குழந்தை விழுங்காவிட்டால் ஹேர்பின் எங்கே போகும் அப்படின்னு யோசிச்சு வச்சு மண்டையில குழந்தையை ஊசியை விளங்கி விட்டது என்பது உறுதியாகிவிட்டது. அப்போது காலை மணி ஒன்பது. கணவன் என்ன சொல்வாரோ, குழந்தையின் உயிருக்கு என்ன ஆகுமோ, தாயே நான் என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டே விஜயலட்சுமி காலை பத்து மணிக்கு பஸ் போக்குவரத்து இல்லாத காரணத்தினால் சைக்கிள்காரர் ஒருவர் துணையுடன் குழந்தையை எடுத்துக்கொண்டு வேப்பம்பள்ளி வரை வந்து ஒரு ஊருக்கு வந்து அங்கிருந்து கார் மூலம் கிருஷ்ணகிரி சென்று டாக்டரிடம் காண்பிக்க வருகிறார்கள். குழந்தையின் தந்தை சந்திரப்பா கிருஷ்ணகிரியில் உள்ள லாட்ஜில் வேலை செய்துவிட்டு இரண்டு நாள் தங்கி அன்றுதான் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வேப்பம்பள்ளி பஸ் ஸ்டாப்பில் கே குளத்தூர் செல்வதற்காக அவர் காத்திருக்கிறார். குழந்தையும் மனைவியும் சைக்கிளில் வருவதை பார்த்தபோது அவருக்கு அச்சம் மேலிடுகிறது. என்ன நடந்தது, என்ன நடந்தது?
என்று அவரால் உணர முடியவில்லை. ஒரு கேள்விப்பட்டு ரெண்டு பேரும் போய் டாக்டர்கிட்ட பன்னிரெண்டு மணிக்கு காண்கிறாங்க. டாக்டர் பரிசோதனை செய்து ஊசி விழுங்கியதை பார்க்க வேண்டும் என்றால் எக்ஸ்ரே எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். எக்ஸ்ரே எடுக்கிறார்கள். மதியம் மூணு மணி வரை அலைப்பாய்கிறார்கள். மின்சார தடை காரணமாக எக்ஸ்ரே எடுக்க இயலவில்லை. எக்ஸ்ரே எடுக்க முடியாத சூழலில் அந்த மூன்று மணி நேரத்திற்குள் அங்கு இருந்த எட்டு டாக்டரிடம் குழந்தையை காட்டுகிறார்கள். இறுதியில் மூணு மணிக்கு மின்சாரம் வந்தவுடன் எக்ஸ்ரே எடுத்ததில் குழந்தையின் கழுத்தில் டாலர் இருந்ததால் ஹேர்பின் சரியாக தெரியவில்லை என்று, என்ன தொண்டையில சிக்கியிருக்கணும் அப்படின்னா கழுத்துல டாலர் டாலரை எடுத்துட்டு எடுத்துக்கணும். அது எனவே அடுத்த எக்ஸ்ரே எடுத்து அதை பார்த்த டாக்டர் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் குழந்தை விழுங்கிய ஊசி மலத்தோடு வராவிட்டால் ஆபரேஷன் செய்துதான் ஊசியை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப ஊசி கன்ஃபார்ம் ஆயிடுது, வயிற்றுல ஊசி இருக்குது, எந்த பகுதியில் இருக்குது படத்துல எல்லாம் நமக்கு தெளிவா போட்டுருக்காங்க. பெற்றோர்கள் உணவை மறந்து விட்டார்கள், தங்கள் சோர்வை அவர்கள் எண்ணவில்லை, குழந்தையின் நிலையை எண்ணி எண்ணி கலங்குகிறார்கள். குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நாம் இருந்து என்ன, செத்து விடுவோமே என்ற எண்ணம் அவருக்கு தோன்றினது. மாலை நாலு மணிக்கு டாக்டர்கள் இருக்கிறதுலே மனைவி குழந்தையை விட்டுட்டு கொஞ்சம் பணம் பெற்றுட்டு போலான்னு போறார். யாரு? சந்திரப்பா. வேலை பார்க்க முதலாளியம் சென்று அவசரமா ரூபாய் இருநூறு வாங்கி கொண்டு மாதப்பள்ளி சென்று தன் அத்தையிடம் சொல்லி, அதாவது மனைவியோட க அம்மா, அவர்கிட்டையும் பணத்தை கொண்டு இரவு ஒன்றரை மணிக்கு பிரபலமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சேர்க்கிறாங்க பெங்களூர்ல. அந்த பெரிய ஆஸ்பத்திரி டாக்டர்கள் சிகிச்சையை தொடர்கிறார்கள். மதியம் ஒரு மணிக்கு சோதனை, புளரோஸ்கோபி சோதனை, உடல் உள்ளே இருக்கிற உறுப்புகளை காட்டுகின்ற நிழற்பட காட்சியாம் அங்கு செய்யப்படுகிறது. பதினாலு ஆறு தொண்ணூற்றி நாலு பதினாலு ஆறு தொண்ணூற்றி நாலு மதியத்திற்கு மேல் குழந்தையை அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவரிடம் காண்பிக்கும்படி பரிந்துரை செய்யப்பட்டு அவர் குழந்தையை பரிசோதித்து நாடி துடிப்பு நிமிடத்திற்கு நூத்தி இருபது என்றும் காய்ச்சல் இல்லை என்றும் ஹேர்பின்னோடு சேர்ந்து உள்ளே சென்று நுண்ணுயிர் கிருமிகளால் காய்ச்சல் உண்டாகலாம், தொடர்ந்து குழந்தை கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் குழந்தை ஒவ்வொரு முறை மலம் கழிக்கும் பொழுதும் ஹேர்பின் மலத்தோடு வந்து விட்டதா என்று கவனிக்கப்பட வேண்டும் என்றும் விழுங்கப்பட்ட ஹேர்பின் வயிற்று பாகத்தில் இருக்கிறது என்றும் கேஷ் ஷீட்டில் குறிப்பு எழுதி அனுப்புகிறார். பெற்றோர்கள் ஆஸ்பத்திரியிலிருந்து குழந்தை எடுத்து சென்று உறவினர் வீட்டில் தங்கி திரும்பவும் காலை அதே டாக்டரிடம் காண்பிக்கிறார்கள். பதினஞ்சு ஆறு தொண்ணூத்தி நாலு. இன்னும் இரண்டு வாரம் கழித்து வாருங்கள், காய்ச்சல் வாந்தி வயிற்று வலி இருந்தால் மட்டும் உடனே வாருங்கள் என்று சொல்லி, அப்படி இருந்தால் அறுவை சிகிச்சை செய்துதான் ஏற்பெண்ணை குழந்தையின் வயிற்றிலிருந்து எடுக்கும்படி இருக்கும் என்று கூறி அனுப்புகிறார்.
சொந்த ஊரான சொந்த ஊருக்கு பதினஞ்சாம் தேதி திரும்பிடுறாங்க. மாலை ஆறு மணிக்கு வந்து சேர்கிறார்கள். ஆஃப்டர் ஆபரேஷன் செய்ய வேண்டும் டாக்டர்கள் சொல்லிய தேதி வரும் வரை ஒவ்வொரு நிமிடமும் பெற்றோர்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். நாலு வயசு பையன் சொல்றான், சிறிதுறான், ஏமா நாமளா கையை வச்சு ஊசி இருந்து வெளியே எடுக்க முடியுமா? நாமளா கையை வச்சு ஊசி வெளியே எடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாதும்மா. இந்த படத்தில் இருக்கிற அம்மா யாரு? அம்மா படத்தை காட்டுறாங்க. இந்த சின்ன பையன் சின்னதாகி உள்ளே போய் ஊசியை வெளியே தள்ளி விட்டுட்டு திரும்பவும் அம்மா போட்டோல போய் சேர்ந்துக்குவாங்க ஆமாங்கிறான். என்ன நடக்க போகிறது என்பதை, தாய் தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை அந்த சிறு குழந்தை நாலு வயது மழலை மூலமாக வாயின் மூலமாக சொல்ல வைக்கிறாள். யார் என்ன சொன்னாலும் கேட்க ஆறுதல் பெறாத அந்த பெற்றோர்கள் மகன் சொன்னவுடன் சிறிய ஆறுதலாகி பெரிய கண்ணீர் வடிக்கிறார்கள். சந் தந்தை சந்திரப்பானா வழிபாடு பிரார்த்தையுடன் அவரால் எந்த ஒவ்வொன்றையும் செய்து வருகிறார். வயிற்றுல ஊசி மாட்டிட்டு குழந்தை இப்பவோ அப்போன்னு இருக்குது. இவங்க என்னடானா கையில பழத்தோடையும் வேப்பலைய வச்சுக்கிட்டு ஆகிறாங்க. சாமி என்ன செய்ய முடியும் இவங்களுக்கு? சாமி தான் என்ன செய்ய போகுது? வழிபாடாவது மன்றமாவது என்று கேலி பேசுகிறார்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள். பதினேழாம் தேதி அந்த ஊர் எம்எல்ஏவை அணுகி முதலமைச்சரிடமிருந்து உதவித்தொகை பெற பரிந்துரை கடிதமும் சென்னை பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஒரு சிபாரிசு கடிதமும் சந்திரப்பா பெறுகிறார். அது வரைக்கும் வயிற்றுக்குள்ளதான் இருக்குது. அந்த குழந்தை இயல்பா இருக்குது, எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாம அம்மா பார்த்துட்டா போல இருக்கு. குழந்தைக்கு ஆபரேஷன் செய்ய பத்தாயிரம் பதினாயிரத்துக்கு மேல் ஆனால் நான் என்ன செய்வேன்? உதவித்தொகை கிடைக்குமா? எப்படியாவது ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று வேலையும் போய் சொல்லிட்டு வரணும்ல போறாரு. அந்த குழந்தை வெளியே போகுது, அவர் போறாரு வேலைக்கு போய் போய் முதலாட்டி சொல்லிட்டு வரணும்ல, சும்மா இங்கே இருக்கணுமா பணி செய்யற இடத்துல ஐயா இந்த மாதிரி பிரச்சனை தெரியும், ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் ரெண்டு நாள் வேணும் லீவுன்னு சொல்லணுமா அக்கா போறாரு. அந்த குழந்தை போகும்போது அந்த குழந்தை அவருக்கு டாட்டா சொல்லுகிறது. அவர் கலங்கி தவிக்கிறார் தந்தை. குழந்தை தான் போக போவதை இப்படி மறைமுகமாக சுட்டி காட்டுகிறார் என்று அந்த தந்தையின் மனம் வேதனையோடு துடிக்கிறது. முதலாளியிடம் செல்கின்ற இடத்திலேயே வேலை செய்கின்ற இடத்தில் குனிந்து கொண்டே எழுதுகிறார். எதுவும் எழுத முடியல. எழுதப்பட்ட எழுத்துக்களை கண்ணீரால் அழித்து கொண்டிருக்கிறார். omsakthi. இப்பதான் என்ன நடக்குதுங்கிறது பார்க்கணும்.
முதலாளி வர்றாங்க, அவங்களுக்கு பக்கம் கூட கவலை எடுக்காரு. அவங்க ஆறுதல் கூறிவிட்டு நகர்கின்றார்கள். இருபத்தி ரெண்டு ஆறு தொண்ணூத்தி நாலு கிருஷ்ணகிரியில் எடுத்த எக்ஸ்ரே அடுத்த எக்ஸ்ரே எடுக்கப்படுகிறது. முதல்ல ரெண்டு எக்ஸ்ரே எடுத்தாங்க, இப்ப நூறு இருபத்தி ரெண்டாவது நூறு இருக்கிறாங்க. தற்போது ஹேர்பின் வயிற்றை தாண்டி பொசிஷன் மாறுது. தொண்டையிலிருந்து வயிற்று பகுதி, வயிற்றிலிருந்து இப்ப எங்க போகுது? சிறுகுடலில் இருப்பது தெரிய வருகிறது. பஸ் பிரயாணம் தொடருதான். இந்த பஸ் பிரயாணம் போது அது வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அன்று மன்ற தலைவர் பசவராஜ் அவரிடம் கத்திப்படாம அம்மா சகலமும் காப்பாத்தும், இந்த குழந்தை மேல கத்திப்படாம அம்மா காப்பாத்தும், டாக்டர் மேல வைக்கிற நம்பிக்கையை நீங்க அம்மா மேல அதிகமா வைங்க, அம்மா பாத்துக்குவா அப்படின்னு சொல்லி தினமும் தி குழந்தைக்கு நம்பிக்கையோடு கலச தீர்த்தம் கொடுத்துவாங்கன்னு சொல்லியிருக்கார். இருபத்தி ஏழாம் தேதி சொந்த ஊருக்கு புறப்பட்டு பெங்களூர் சென்று குழந்தைகளை காமிக்கிறாங்க. இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் ஆபரேஷன் செய்து ஊழி எடுக்க வேண்டும், அதுக்கு தயாராவாங்கிறார். நாள் போய்கிட்டே இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி குழந்தையோடு வந்து சேர்றாங்க. இவர் வேலைக்கு போகணுங்கிற சூழ்நிலை, வேலையில் கவனமெல்லாம் வேலை செய்கிற அந்த தந்தையின் மனப்பயம் அதிகம். இரவு லாட்ஜில் இருந்த சாமி படங்கள் ஒரு பக்கம் கம்பி அருந்து அதன் கீழ் வைக்கப்பட்டிருக்கிற மெத்தையில் சேர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது எந்த படம்னு சொல்லல. அவர் லாட்ஜில் வேலை பார்க்காரு. பொதுவாக வீடுகளில் மாட்டுக்க மாதிரி இல்லாட்டி பெரிய நிறுவனங்களையும் படங்க மாதிரி அதில் ஒரு படம் வந்து அந்த மாட்டிய கம்பி வந்து தலைகளை தூங்க லேசா தூங்குது, கீழே வந்து உடையலை. அம்மா கைவிட்டு விட்டதோ, குழந்தை நிலை என்ன ஆகுமோ, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அம்மாவின் காலடியில் போட்டு விட்டு விட வேண்டியதான் அந்த குழந்தை என்று அவர் மனம் எண்ணியது. அதே நாள் இரவு தன் வீட்டில் உள்ள அம்மாவின் படத்திற்கு கீழ் அம்மாவுக்கு நேராக தன் குழந்தையை படுக்க வைக்கிறார்கள் மனைவி. எங்கள் கையில் இனி எதுவும் இல்லை, இனி எல்லாம் நீதானம்மா என்று அம்மாவிடம் மனம் முருகி வேண்டிக் கொண்டிருக்கிறாள் விஜயலட்சுமி, குழந்தையின் தாயார். காலையில முப்பதாம் தேதி மலம் கழிச்சிட்டு குழந்தை அதுல ஊசி இருக்கான்னு பாக்குறா, இல்ல. அருகில ஒரு நாய் வருது, அதை விரட்டுறாங்க. திரும்பி நல்லா தேடுறாங்க, கிடைத்து விட்டது. எது? முழுங்கின ஊசி மலத்தோட வந்துட்டுது. முப்பது ஆறு தொண்ணூத்தி நாலு காலை ஏழரை மணிக்கு வெளியே வந்து விட்டது. ஊர் முழுக்க விவரம் பரவுகிறது. ஊர் மக்கள் அலை மோதுகிற கூட்டம் அங்கே. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பார்களே, அது இதுதானா? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பார்களே, அது இதுதானா?
தாயின் கருணை என்பார்களே, அது இதுதானா? இந்த மண்ணுக்கு வருபவனுக்கும் இங்கு வராதவனுக்கும் உள்ள நிலை இப்பொழுது நமக்கு புரிகிறது. இந்த மண் என்றால் மருவத்தூர் மண். இந்த மண்ணை மிதிக்கிறது ஊழ்வினையை நோகாமலேயே அனுபவிக்கிற ஆற்றலை நான் தருவேன். உன் தலையில் கல் விழ வேண்டும் என்று இருந்தால், விதி இருந்தால், உன் பக்திக்காக நீ இந்த மண்ணை மிதித்ததற்காக நான் தகடாக குறுக்கே நின்று தடுப்பேன். கல் விழும், ஆனா அம்மா தகடா வந்து நடுநண்மா உன் மண்ணை உட மண்டை உடைந்து நீ சாகாமல் நான் காப்பாற்றுவேன் என்று அன்னை கூற்றின்படி இந்த நடந்த செயல்தான் இது. உன் பக்திக்கும் தொண்டுக்கும் கட்டுப்படுவேன் என்று அம்மா சொல்லுமே, அதுதான் இது. குழந்தையின் தந்தை வார வழிபாட்டு உறுப்பினர், தாய் ஆறு முறை இருமுடி அணிந்து இங்கு சித்திரமிடம் வந்து சென்றவர். செலுத்திய இருமுடி அபிஷேகத்திற்கு அம்மா குடும்ப அம்மா அந்த குடும்பத்துக்கு இருள் நீக்கிய செயலே இது. எட்டு ஏழு தொண்ணூத்தி நாலு அம்மாவை சென்று அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்க வண்ணம் அந்த படத்திற்கு புஷ்ப அலங்காரம் செய்து ஊர் மக்களும் செவ்வாடை தொண்டர்களும் திரளாக அம்மாவின் பேண்ட் வாத்தியங்களுடன் தெரு தெரு தெருவா ஊர்வலமாக சென்று விழா எடுத்தார்கள். ஊர் பெரியவர்கள் முன்னின்று இதை நடத்தி வைத்தார்கள். அன்று பெரிய அளவில் அன்னதானம் நடைபெற்றது. இந்த பகுதி இதற்கெல்லாம் கேலி செய்தவர்கள் எல்லாம் அம்மாவின் பக்தர்களாக மாறிவிட்டார்கள். omsakthi, omsakthi. இந்த நிகழ்வு சொல்லி முடிக்கும் போது சக்தி, மருத்துவன் கொடுக்கும் மருந்திலும் நான் தானடா இருக்கிறேன் மகனே என்று அம்மா சொன்ன ஒரு அருள்வாக்கை நாம் நினைவு கொள்ள வேண்டும் சக்தி.